சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே.
இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் எனக்கு மேடையிலே வாய்ப்பு தந்த காவேரி ஜோதிட சங்க நிர்வாகிகளுக்கும் நன்மணி அவர்களுக்கும் எனது மனம் கலந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பல ஜோதிட மேடையில் பல ஜோதிடங்கள் பல ஜோதிடர்களோடு பேசியிருக்கோம். இப்போ கீழே உட்காந்துருக்குங்க எல்லாமே அந்த அம்மா கிட்ட குழந்தை புத்தர் பாக்கியம், அதுக்கு என்ன பரிகாரம், நீண்ட நாள் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு எல்லாம் கேட்டீங்க. இப்போ அந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஜோதிடத்தை முதல்ல நல்லா அவங்க ஜாதகத்தை, கணவன் மனைவி ஜாதகத்தை பாருங்கள். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குங்கிற நிலைமை இருந்து குழந்தை இல்லைங்கிறப்போ நான் எளிமையான சில பரிகாரங்களை சொல்கிறேன். ஆனால் முதல்ல அவங்களுக்கு அந்த கொடுப்பனை இருக்கா ஜாதகத்தில் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த கொடுப்பனை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அந்த கோயில்களை சொல்லுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாம் பொதுவாக நாம் செய்யக்கூடிய ஒரு பொது இது என்ன சொல்லுவாங்க, சஷ்டி விரதம் இருங்க. சஷ்டியில் இருந்தால் இப்போ பழமொழி சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வருமாங்க. அந்த பழமொழி அப்படி அல்ல. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அகம்னா கருப்பை அப்படிங்கிறது அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஜோதிட பாக்கியத்துக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஜோதிடத்தில் சொன்ன பரிகாரங்களை உங்களுக்கு எளிமையான பரிகாரங்களும் சொல்கிறேன். முதல்ல பழனி மலையிலேருந்து ஆரம்பிக்கிறேங்க. நீண்ட நாள் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த விந்தணுக்களில் குறைபாடு இல்லை, கர்ப்பப்பையில் குறைபாடு இல்லைங்கிற நிலைமையை ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு கர்ம வினையினாலேயோ வேறு ஏதாவது சாபத்தினாலேயோ இல்லாதவங்களுக்கு பழனி மலைக்கு போக சொல்லுங்கள். போகும்பொழுது எப்படி போகணும்னா, பழனி மலை அடிவாரத்தில் விநாயகர் கோயிலில் வழிபட்டுட்டு அந்த ஆவினன்குடியில் இருக்க பால முருகனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு முடிஞ்சால் அங்கேயே பாலாபிஷேகம் செஞ்சுங்க. செஞ்சுட்டு பழனி மலையில் கணவன் சந்தனத்தையும் மனைவி குங்குமத்தையும் எடுத்து மொதல் படிக்கட்டில் ஒரு சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு தீபம் அல்லது கற்பூரம் வச்சு கூட கும்பிட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது, 1லேருந்து 9வது, இப்படி ஒவ்வொரு 9 எண்ணிக்கையில் படிக்கட்டில் பழனிமலை உச்சி வரைக்கும் வச்சுக்கிட்டு போங்க. அந்த மாதிரி சென்றால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. இது அனுபவத்தில் நடந்த பரிகாரம். இதை செய்து பாருங்கள், பலன் கொடுக்கும். இது முதல் தரம். சஷ்டி விரதம் இருப்பது திருச்செந்தூரில் போய் என்னம்மா கேட்க வரீங்களா ஐயா? பழனிமலை அடிவாரத்தில் இருக்க விநாயகரை வணங்கிட்டு ஆவினன்குடி முருகனுக்கு பால் அபிஷேகத்துக்கு முடிஞ்சால் பால் அபிஷேகம் பண்ணுங்கள், இல்லை அபிஷேகத்துக்கு பால் கொடுங்க. அதை கொடுத்துட்டு சந்தனம் வாங்கி கொடுங்க. அவருக்கு அபிஷேகத்துக்கு சந்தனம் வாங்கி கொடுத்துட்டு கணவன் சந்தனத்தையும் மனைவி குங்குமத்தையும் ஒரு முதல் படியில் கணவன் சந்தனத்தை வட்டமாக வச்சுக்க சொல்லுங்கள், மனைவியை குங்குமத்தை வச்சிட சொல்லுங்கள். அதிலேருந்து 9வது ஒவ்வொரு படிக்கட்டிலேருந்து 9வது படிக்கட்டு வச்ச படிக்கட்டுலேருந்து எண்ணுங்க. அப்படி 9 9 9 அந்த அடிப்படையில் பழனி மேலே உச்சி வரைக்கும் இப்படியே குனிஞ்சு அவங்கள வச்சுட்டு போக சொல்லுங்கள். நிச்சயமாக அதில் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஒருத்தருக்கு இல்லாத ஒரு பாக்கியத்தை கடவுளாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா சாபமோ தோஷமோ அவங்க பிறவியில் முன்னோர்கள் சம்மந்தப்பட்டதில் வர்றது. ஒருவருக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னா அது எந்த வரம் இருந்தும் கிடைப்பது அரிது. ஆனால் அப்படிப்பட்ட அரிதானவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஒரு கோவில் இருக்குது. இது பல மேடைகளையும் நான் சொல்லியிருக்கேன். தத்தாத்தியார் அப்படிங்கிறவர் சேங்காலிபுரத்தில் குடவாசல் பக்கத்தில் தத்தாத்தியார் இருப்பார். அவருக்கு கார்த்திகை மாதம் வர பௌர்ணமி நாட்களில் முன்பின் நாட்களில் தத்தாத்தியார் ஜெயந்தி அப்படின்னு ஒரு நாள் வரும். அன்னைக்கு குடவாசலில் அந்த சேங்காலிபுரம் குடவாசல்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே போனால் சேங்காலிபுரம்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் தத்தாத்தியார் ஜெயந்தின்னு ஒன்று நடத்துவாங்க, தொட்டில் பாலூட்டும் நிகழ்ச்சி அப்படின்னு. அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டு அந்த குழந்தைய எடுத்து வச்சு அவங்க ஒரு குழந்தை பொம்மையை தொட்டிலில் வச்சு தொட்டில் ஆட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துலையும் கலந்துக்கிட்டு அந்த பால் ஊட்டுற நிகழ்ச்சியில் கலந்து அங்கே இருக்கிற தத்தாத்தியரை வணங்கி அதுக்கு ஏற்ற ஒரு ஜீவ சமாதி இருக்கும். கோயிலுக்கு நேராக ஜீவ சமாதி இருக்கிற ஆலயங்கள் அது ஒன்று. அங்கே இருக்கிற ஒரு ஜீவ சமாதி வணங்கி நீங்கள் வழிபட்டு வந்தால் இந்த வழிபாடு வணக்கம் பரிகாரம் எல்லாமே செய்கிறவங்களுடைய நம்பிக்கையில் தான் பலன் கொடுக்குமே ஒழிய சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் சொல்கிறதுனால பலன் தருவது இல்லை. யார் நம்பிக்கையாக முழு நம்பிக்கையாக செய்கிறாங்களோ அவர்களுக்கு பலன் உண்டு. ஏதோ ஒரு ஜோசியர் சொன்னார், எவ்வளோ பரிகாரம் செஞ்சிட்டேன், இதையும் நான் செஞ்சு பார்க்குறேங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பலன் கிடைப்பதில்லை. பரிகாரம் என்பது பக்தனுடைய நம்பிக்கை சார்ந்தது. கும்பாபிஷேகத்துக்கு 1000 பேர் போகிறோம், லட்சக்கணக்கான பேர் கூடுறோம், தீர்த்தம் எல்லாத்து மேலேயும் தெரிக்கும். ஆனால் கும்பாபிஷேகத்தை பார்த்தா கோடி புண்ணியங்கிறாங்க. கும்பாபிஷேகத்தை போய் பார்க்குற அத்தனை பேர்த்துக்கு அது கிடைக்கிறது இல்லை. எவன் ஒருத்தன் நம்பிக்கையாக பக்தியாக போய் நிற்கிறானோ அவனுக்கு அந்த கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்கும், நிச்சயமாக அந்த பலன் கிடைக்கும். காசியில் போய் ஆற்றுல குளிக்கிறோம், கங்கையில் குளிக்கிறோம். கங்கையில் குளித்தா பண்ணின பாவங்கள் அனைத்தும் போகும் அப்படிங்கிறது தான் நம்ம சாஸ்திரம். நம்ம காசிக்கு போகிறதே எதுக்காக? அதுக்காக தான். ஆனால் அந்த காலத்தில் காசிக்கு 60 வயசுக்கு ஆனவங்க மேலே தான் போவாங்க. இந்த காலத்தில் எல்லாருமே டூர் மாதிரி புறப்படுறாங்க. அப்போ காசியில் போய் கங்கையில் போய் குளித்தா பாவம் போகுமே, ஏன் போகிறதில்ல? இந்த சந்தேகம் பார்வதி தேவிக்கு வந்துச்சு. கைலாயத்தில் சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க இந்த கங்கையில் குளித்தா எல்லா பாவமும் போகுங்கிறாங்க, ஏன் இத்தனை மக்கள் நீராடுறாங்க, ஏன் அவங்களுக்கு அந்த பாவம் போகிறதில்ல அப்படின்னு அந்த அம்மா கேட்குறப்போ, இந்த சந்தேகத்தை உனக்கு நான் அனுபவபூர்வமாக நிவர்த்தி பண்ணுறேன் வா அப்படின்னு பூலோகத்துக்கு வராங்க கங்கைக்கு. காசியில் வந்து சிவபெருமான் ஒரு கிழவனாக மாறுவேஷம் கிழவனாக வந்துடுறாரு. பார்வதி தேவியை ஒரு கிழவியாக வந்துடுறாங்க.
ரெண்டு பேரும் இருந்துட்டு இருக்கிறப்ப அவர் பார்வதி தேவி காதில் சொல்கிறாரு, நான் இப்போ ஆற்றுல குளிக்கிறேன், விழுந்துடுறேன், என் கணவரை காப்பாற்றுங்கன்னு சொல்லு. ஆனால் சொல்கிறப்ப நான் சொல்கிற மாதிரி ஒரு வாக்கியத்தை சொல்லுன்ட்டு அவர் ஆற்றுல குளிச்சிடுறாரு, குதிச்சிடுறாரு. உடனே எல்லாரும் அந்த அம்மா கத்துது, எல்லாம் குதித்து காப்பாற்ற போகிறாங்க. அப்போ அந்த அம்மா பார்வதி அம்மா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, யார் பாவம் பண்ணலையோ அவன் தான் காப்பாற்றணும், பாவம் பண்ணவன் அந்த ஆள் தொட்டால் தலை வெடித்து சேர்த்துப்பிடுவான் அப்படின்னு இந்த அம்மா சொல்லிட்டாங்க. யாரும் போல, எல்லாம் கரையிலேயே நின்றுக்கிட்டாங்க, யாரும் குளிக்கலை. ஒருத்தன் மட்டும் குளித்து அந்த சிவபெருமானை இழுத்து கரைக்கு வந்து கொண்டாந்துட்டா. அப்படி எல்லாம் பக்கம்லாம் பார்க்குறாங்க, இவன் இந்த ஊரில் மகா திருடன், இவன் பண்ணாத பாவமே கிடையாது, ஏமா எங்ககிட்ட இவன் பாவம் பண்ணவன் குளிச்சா பிடிச்சா புருஷன் செத்து போடுவான்னு சொன்னால் உயிரோட தானே இருக்காரு, இவன் பண்ணாத பாவமே கிடையாது, இவன் மகா மன்னிக்க முடியாத பாவி, இவன் தொட்டான் அப்போ எங்ககிட்ட பொய் சொன்னேன்னு எல்லாம் பார்வதி தேவிட்டு அந்த கிழவியை மட்டும் சத்தம் போடுறாங்க. அப்போ அவனை கேட்குறான், எப்படா நீ மட்டும் காப்பாற்றணுன்னு கேட்குறப்போ அந்த அந்த திருடன் சொல்கிறான், ஏண்டா கங்கையில் குளித்தா பாவம் போயிடுங்கிறாங்க, நான் எத்தனை பாவம் பண்ணாலும் நான் குளித்து எழுந்திரிச்சிட்டா என் பாவம் போயிருமில்ல, அப்போ நான் புண்ணியவான் ஆகிட்டேன்லங்கிறான். அந்த நம்பிக்கை இருக்கிறவனுக்கு தான் பரிகாரம். அவன் நம்பிக்கை. அப்போ பரிகாரமோ வழிபாடோ எங்கே நம்பிக்கையில் பலன் தரும். அது மாதிரி இங்கே இப்போ திருச்சியிலேருந்து கும்பகோணம் போகிற வழியில் திருநறையூர்னு ஒரு இடம் இருக்குங்க, நாச்சியார் கோவில். அதிலேருந்து போகிற வழியில் சந்தான மீனாட்சி பரமேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சந்தான மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் சிவனுக்கு கணவனும் மனைவியும் போய் வில்வத்தில் அர்ச்சனை பண்ணி அந்த வில்வத்தை மனைவி மடிப்பிச்சையாக கணவன் கையால் வாங்கிட்டு வந்து விரதம் இருந்து அங்கே வேண்டுதல் பண்ணி வழிபட்டுட்டு வந்தாலும் குழந்தை பிறக்கும். சில கோயில்களில் தொட்டில் கட்டுவாங்க, அங்கே இருந்தாலும் குழந்தை. இந்த சேங்காலிபுரத்தில் ஒரு நடந்த அதிசயமான உண்மை, அமெரிக்காவில் வாழ்கிற தம்பதிகள் 17 வருஷம் குழந்தை இல்லை, 17 வருடம் குழந்தை இல்லை அவங்களுக்கு. அமெரிக்காவில் அவங்க பண்ணாத மருத்துவ சோதனை கிடையாது, எல்லாம் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தம்பதிகள் எப்படியும் இந்தியாவில் இருக்கிறத கேள்விப்பட்டு 17 வருடம் குழந்தை இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து பக்தியோடு வந்து அந்த இதை செஞ்ச பின்னாடி அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. குழந்தையோட அமெரிக்கா போகிறாங்க. அந்த டாக்டர்ஸ்லாம் இது எப்படி சாத்தியம், நீங்கள் ஏதோ ஒரு குழந்தைய இந்தியாவிலேருந்து தத்து எடுத்துகிட்டு வந்துட்டீங்கிறாங்க. இல்லை, இது எங்கள் கருவில் பிறந்த குழந்தை தாங்கிறாங்க. உடனே அமெரிக்கா என்ன பண்ணுவோம், DNA test எடுத்து பார்க்குறாங்க, அவங்க கருவில் பிறந்த குழந்தை தான். அப்போ கைவிட்ட மருத்துவர்களால் கைவிட்டப்பட்டவங்களோட குழந்தை பிறந்திருக்கு. ஆச்சரியம்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க வழிபாடு கோயில்கள்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி கர்நாடகாவில் ஒரு கோயில் இருக்குது குழந்தை பாக்கியத்துக்காக, தொட்டமலூர் கிருஷ்ணன் கோவில்னு சொல்லிட்டுங்க. அங்கே கிருஷ்ணன் குழந்தையில போய் தாள் தொட்டில் அதில் போட்டு குழந்தைய போட்டு தாளாட்டி அதில் இரவு தங்கி அந்த பிரார்த்தனை செஞ்சு வந்தால் குழந்தை இருக்கும். இதே திருச்சி மண்ணில் சமயபுரம் அம்மா கோயிலில் போய் சில பேர் வேண்டிக்குவாங்க, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு நீ குழந்தை கொடுத்தா நான் உனக்கு வந்து கரும்பில் தொட்டில் செஞ்சு குழந்தைய கொடுக்குறேன், தத்து மாதிரி கொடுக்குறேன் அல்லது வழிபாடு செய்கிறேன், கரும்பு தொட்டியில் என் குழந்தைய தொட்டில் கட்டி தூக்கிட்டு சுற்றி வரேன்பாங்க. அந்த மாதிரி வேண்டுதலையும் குழந்தை பிறந்திருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்த இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை நிறையா இருக்குது. அப்போ நம்ம ஜோதிடர்கள் குழந்தை இல்லை அந்த பரிகாரம் செய்யுன்னு சொல்கிறத விட ரெண்டு பேர்த்து ஜோதிடத்தில் ரெண்டு பேர்த்து ஜாதகத்திலையும் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது, ஆனால் ஏன் தடைப்படுது? அது கர்மாக்களாக இருக்கலாம், பூர்வ ஜென்ம சாபதோஷமாக இருக்கலாம். அந்த பூர்வ ஜென்ம சாபத்தினால தான் இவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறது. ஒரு ஜாதகத்தில் குரு மாந்திங்கிறது சேர்ந்து இருந்தால் நிச்சயமாக தெய்வ சாபத்தினாலேயோ பூர்வீக சாபத்தினாலேயோ அவங்களுக்கு குழந்தை கிடைப்பது அரிது. இப்போ நமக்கு அஞ்சாம் பாவத்தில் ராகு இருந்தால் இவங்களுக்கு நம்ம ஜோதிடர்கள் என்ன சொல்கிறோம், 5ல் ராகு கேது இருந்தால் இவங்களுக்கு குழந்தை இருக்காது, குறிப்பாக ஆண் குழந்தை இருக்காது அப்படிங்கிறோம். 5ல் ராகு இருக்குங்க, பெரும்பாலான பேர்த்துக்கு ஆண் குழந்தை இருக்குது. ஆனால் அந்த குழந்தை எதிரியாகிறான் பின்னாடி, அல்லது அந்த குழந்தையினால் தந்தை மனவேதனை அடைகிறோம். இது நடப்பில் உண்டு. இந்த குழந்தை பாக்கியங்கிற விஷயத்தை இன்றைக்கி நிறைய பேர் ரெண்டு விஷயம் ஜோதிடம் பார்க்க வர உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே பெற்றவர்கள் அல்லது ஜோதிடத்தில் வர்றவங்க கேட்கறது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, என் பிள்ளைக்கும் மருமகளுக்கும் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகிடுச்சு, இல்லை கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத கேட்பாங்க. இன்னொன்று என்ன கேட்பாங்க, என் பெண் என் மகளோ மகனோ நான் சொல்லி வைக்கிற நான் பார்த்து செஞ்சு வைக்கிற கல்யாணத்தை பண்ணுவாங்களா, இல்லை அவங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணுவாங்களா, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுவாங்களா, அல்லது உடன்படுற ஜாதியில் பண்ணுவாங்களா, இப்படிங்கிறதெல்லாம் கேள்வியாக இருக்குது. இன்றைக்கி இருக்கா இல்லைங்களா? இந்த கேள்விகள் கேட்காத கேள்வியை உங்கள் வாடிக்கையாளரை சந்திக்காத ஜோதிடர் யாராவது இருந்தால் ஒருத்தர் கை நீட்டுங்க பார்க்கலாம். நான் பார்த்த ஜாதகத்தில் இந்த மாதிரி கேள்விகளே எனக்கு வந்ததில்லை அப்படின்னு சொல்லி பாருங்கள், சொல்லுங்கள் பார்க்கலாம். யாரும் பார்க்க முடியாது, சொல்ல முடியாதுங்க. அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு ஒவ்வொரு நம்ம இந்து வழிபாட்டில் மட்டும்தான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு கடவுளை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கடனுக்கு ஒரு இது, ஆயுளுக்கு ஒரு இது, தொழிலுக்கு ஒரு கடவுள், நோய்க்கு ஒரு கடவுள், இப்படி ஒவ்வொரு கடவுள்களும் இருக்குது. இதெல்லாம் என்ன நினைக்கிறேன், இத்தனை கோயில் இருக்குது, நான் இத்தனை கோயிலுக்கு போனேன், இத்தனை சாமியை கும்பிட்டேன், எனக்கு எந்த சாமியும் பரிகாரம் தரல, எந்த சாமியினாலையும் எனக்கு அருள் தர முடியல, என் பிரச்சனையை தீர்க்க முடியல அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அந்த பூர்வீகம் கண்டிப்பாக கெட்டு இருக்கும். பஞ்சமாக பாதகம்னு சொல்லக்கூடிய பாதங்கள் இருக்கும். இதை நீங்கள் ஜோதிடத்தில் எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? ஐந்தாம் பாவம் கடுமையாக கெட்டிருக்கணும். ஒரு காரகத்துவம் அஞ்சாம் பாவத்தினுடைய காரகத்துவத்தை எடுங்க, பிறந்த லக்னத்துக்கு அஞ்சாம் பாவத்தை எடுங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாம் பாவத்துக்கு எடுங்க, அஞ்சாம் பாவம்னு சொல்லக்கூடிய சூரியனை எடுங்க, தந்தை பிதுர்வல் தந்தையை எடுங்க, தாயை எடுங்க, ராகு கேது சனி, இதெல்லாம் அஞ்சாம் பாவத்தோட கடுமையாக தொடர்பு இருந்தால் அங்கே பஞ்சமாக பாதகம் உண்டு.
பரிகாரம்ங்கிறது தான் ரெண்டு விஷயம். அதாவது ஒரு பரிகாரம்ங்கிறது பாவகரங்களால் பரிகாரம் ஏற்பட்டால் நவகிரக வழிபாட்டை தவிர எதுவுமே இல்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்களால் பாவம் இருந்தால் அங்கே நவகிரகத்தை தான் நீங்கள் வழிபடணும். தனித்தனி கோயில்களுக்கு செல்ல வேண்டியதில்லை. அது எப்படி வழிபடணும்? ஒரு அமாவாசை அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்துக்கு போங்க. குலதெய்வத்துக்கு ஒரு பச்சரிசி 5 கிலோ வாங்கி கொடுங்க. அந்த பெரும்பாலும் ஒரு விஷயத்தை ஜோதிடர்களாக நல்லா தெரிஞ்சுங்க. ஒருத்தருக்கு குலதெய்வமாக இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு அங்கே பூணூல் போட்ட ஐயர் இருந்தால் அந்த குலதெய்வத்தை அவங்க மாற்றி கும்பிட்றாங்கன்னு அர்த்தம். பூசாரி எங்கே படைக்கிறாங்களோ, பூசாரி தான் படைக்கிறாரு, இவர் தான் எங்கள் குலதெய்வ பூசாரி பண்டாரம், இவர்கள் படைக்கிறது தான் உண்மையான குலதெய்வம். சில பேர் வெங்கடாஜலபதி பெருமாளை குலதெய்வமாக கும்பிடுவாங்க, சொல்லுவாங்க. அதான் சொல்கிறேன், அதெல்லாம் அல்ல. வெங்கடாஜலபதி எங்கேயுமே குலதெய்வம் யாருக்கும் வராது. அவங்க வழிபாட்டு முறை மாற்றிக்கிட்டாங்க. அதனால் எனக்கு சிலர் சிவன் தான் குலதெய்வம்பாங்க, அது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் குலதெய்வமாக சிவபெருமானோ வெங்கடாஜலபதியோ யாருக்கும் வரவே மாட்டார்கள். குலதெய்வம்னா பெண் தெய்வம், கருப்புசாமி, ஐயனார், முனியப்பன், காவல் தெய்வம், இவங்க தான் ஒருவருக்கு குலதெய்வமாக இருக்கும். எந்த ஜோதிடருமாகட்டும் எந்த இவங்களாகட்டும் வெங்கடாஜலபதி தான் நாங்கள் பாரம்பரியமாக வணங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள், பார்க்கலாம். சொல்ல சொல்லுங்கள். ராமர் உருவான காலத்தில், கிருஷ்ணர் அவதார காலத்தில், ராமர் அவதார காலத்தில், கிருஷ்ணர் அவதார காலத்தில், பரசுராமர் அவதார காலத்தில், ராமர் கோயில்கள் இருக்கிற இடம், கிருஷ்ணன் கோயில் இருக்கிற இடம், இந்த இடத்துலலாம் யாருங்க இருக்கா? குருக்கள், பிராமணர். நான் உங்களை குறை சொல்லல. ஆனால் அதற்கு முன்பே மனிதர்கள் குலதெய்வத்தை வழிபாடக்கூடிய முறை இருந்தது. ஆதியிலேயே ஒவ்வொரு மனிதன் என்னைக்கு தோன்றினானோ, என்னைக்கு தெய்வன் ஒரு விஷயத்தை உருவாக்கி வழிபட ஆரம்பித்தானோ அன்னைக்கே அவனுக்கு தெய்வம் வந்து குலதெய்வம்னு ஒன்று வந்துடுச்சு. ராஜாக்கள் காலத்தில் கோவில் கட்டிருக்காங்க. ராஜாக்கள் காலத்தில் கோயில் கட்டினாங்க. அந்த ராஜாக்கள் கட்டின கோயில்களுக்கு நிலத்தை ஒதுக்கி கொடுத்தாங்க. இந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய வருமானங்கள், நெல் நீரை எடுத்து நீங்கள் எல்லாம் இதை வழிபடுங்க, இதிலிருந்து வர்றதை சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க, தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு தான் கொடுத்தாங்க. அன்றைக்கி அப்போ கோயிலை கட்டின அத்தனை ராஜாக்களும் இதை உருவாக்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி கூட சாதாரண மனிதர்கள் நான் இந்த கோயில் கட்டுறேன், நான் இந்த கோயில் கட்டுருக்காம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி கோயிலுக்கு உண்டான நைவேத்தியம், கோயில் சாமி யார் தெய்வம் இல்லாமல் நைவேத்தியம் பண்ணக்கூடிய, அபிஷேகம் பண்ணக்கூடிய செலவுகளை பராமரிக்கக்கூடியது இன்றைக்கி இருக்கிற ஆளுங்களுக்கு இல்லை, நிச்சயமாக இல்லை. அவர்களுக்கு நான் குறை சொல்ல. இந்த கோயில்கள்லாம் இப்போ நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள். ராஜராஜ சோழனை இன்னும் 1000 வருஷம் ஆச்சு, ஏன் என்ன நினைக்கிறோம்? ராஜராஜ சோழன் என்ன நினைக்கிறதுக்கு என்ன காரணம்? கோவில், ஆன்மீகம். ஆன்மீகம். அப்போ இந்த ஆன்மீகமும் ஆன்மீக சேவையும் தான் ஒரு மனிதர்களை காலம் கடந்து. அருணகிரிநாதரை ஏன் நினைக்கிறேன்? வயலூர் முருகனில் பாடல் பெற்ற ஸ்தலங்கிறாங்க. அருணகிரிநாதரை ஏன் இன்னும் எல்லாம் வழிபடுறோம்? அருணகிரிநாதரை ஏன் நினைக்கிறோம்?
ஆழ்வார்கள் 64 ஆழ்வார்கள் இருக்காங்க. சிவனுக்கு பாசுரம் பாடியவர்கள், பெருமாளுக்கு பாசுரம் பாடியவர்கள், பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிற இவங்கெல்லாம் ஏன் நினைக்கிறேன், இவங்கெல்லாம் ஆன்மீக சேவை. இல்லைன்னா அருணகிரிநாதர் யாராவது இப்போ நினச்சி பார்ப்போமா? சொல்லுங்கள். ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி பின்னாடி எத்தனை மன்னர்கள் ஆண்டாங்க, எத்தனை மன்னர்கள் நம்ம ஞாபகத்தில் வச்சுருக்கோம். இன்றைக்கி புகழோடு இருப்பவன் இந்த தலைமுறையோடு இல்லை, அடுத்த தலைமுறையோட. உங்கள் தாத்தானுடைய தாத்தாவை கேட்டாவே உங்களுக்கு சொல்ல முடியாது. கல்வெட்டில் கோயில்களில் கல்வெட்டு வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். கிருஷ்ணராய தேவராயர் ஆந்திராவில் அரசாட்சி பண்ணார். தமிழ்நாட்டில் இன்றைக்கி அவரை தெரியாதவங்க இல்லை. மதுரைக்கு செஞ்சுருக்காரு, இங்கே அங்கே எல்லாமே இப்படி செய்தது எல்லாமே ஆன்மீகம். இப்போ இந்த ஆன்மீக துறை இந்த காலத்தில் வளர்ந்துருக்கானா இப்போ ஓரளவுக்கு நம்ம ஜோதிடர்கள் இந்த மாதிரி கருத்தாய்வு இதெல்லாம் வளர்றதுல ஜோதிடத்தை வளர்க்குறாங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட வர கிளையண்ட்டுக்கு, வாடிக்கையாளருக்கு, ஏங்க எனக்கு ராகு கேது இங்கே இருக்குது, செவ்வாய் இங்கே இருக்குது, இதை ஏன் நீங்கள் பார்த்து சொல்லலை, சனி இந்த இடத்துல எனக்கு வக்கரமாக இருக்கு, இது என்ன இந்த பலன் தராதா அப்படின்னு கேட்குறவங்கள நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா இல்லையா? அந்த அளவுக்கு ஜோதிட கலை ஓரளவுக்கு எல்லாத்திட்டையும் போயிருக்கு. அவங்களே கேட்டு நம்ம செய்கிறாங்க. அப்போ நாம் தவறாக ஏதாவது சொன்னோமா அவங்க நம்மளை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் புத்திர பாக்கியத்துக்கு நிறையான கோயில்கள் இருக்குது. வழிபாடு பரிகாரம்னா 5ஆம் பாவத்தில் கேது இருந்தால் அவர்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நான் ஒரு போன மீட்டிங்கில் கூட சொன்னேன். வியாழக்கிழமை காலையில் 6 to 7:30ங்கிறது குபேர காலம், சாயங்காலம் 6 to 7 Kubera காலம். அதை என்னங்க அதான் யமகண்ட நேரத்தை விட குரு ஓர குரு அதான் நான் சொல்கிறேங்க. கேது 5ல் இருந்தால் நீங்கள் ஒரு விளக்கத்தை வச்சுங்க. கேதுனுடைய அதிதேவதை யாருங்க? கேதுவுக்கு உரிய நேரம் எதுங்க? யமகண்டம். கேதுவுக்கு அதிதேவதை எது? விநாயகர். அப்போ அந்த யமகண்ட நேரத்தில் விநாயகர் அந்த அதிதேவதை வழிபடுங்க. குரு ஓரைங்கிறதுனால நவகிரகத்தில் இருக்க குரு வழிபடுங்க. தட்சிணாமூர்த்தி வேறு, குரு வேறு. நீங்கள் எல்லாம் குருவுக்கு பரிகாரம் தட்சிணாமூர்த்திக்கு சொல்லிகிட்டு இருக்கீங்க. நவகிரகத்தில் இருக்க குரு தான். இப்போ ஆலங்குடியில் இருக்கிறது, தென்குடி திட்டையில் இருக்கிறதெல்லாம் நம்ம குரு ஸ்தலங்கிறோம். அங்கே யாரை வச்சுருக்காங்க? தட்சிணாமூர்த்தி தான். தட்சிணாமூர்த்தினா என்ன? தெற்கு பார்த்த மூர்த்தி. தட்சிணம்னா தெற்கு, தெற்கு பார்த்த மூர்த்தி. இந்த கோயில்களில் ஏன் இப்படி இதெல்லாம் வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் சிவன் கோயிலுக்கு போங்க, வடக்கு பார்த்து தான் துர்க்கை இருக்கும், தெற்கு பார்த்து தான் தட்சிணாமூர்த்தி இருப்பார். ஏன்னா அந்த காலத்தில் திசை, அந்த திசையை தெரிஞ்சுக்கிறதுக்காக கோயிலை சுற்றி வர்றப்ப இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்தால் அது சூரியன் உதிக்கும் திசை என்ன சொல்கிறோம்? கிழக்கு. மறையும் திசை மேற்கு. நம்ம இங்கே நின்றுக்கிட்டோம். இப்போ இடதுகை பக்கம் இருக்கிறது வடக்கு, வலதுகை பக்கம் இருக்கிறது தெற்கு. நீங்கள் சிவன் கோயிலில் கிழக்கா இருக்க சிவன் கோயிலை சுற்றி வாங்க, வலது பக்கம் என்ன இருப்பார், அந்த பக்கம் என்ன இருக்கார், இப்படி நமக்கு தெரியுதா இல்லையா? அப்போ தெற்கு திசை தெரியாதவர்களுக்கு அந்த காலத்தில் பெரிய கோயில்களில் அந்த காம்பவுண்டெல்லாம் பாருங்கள், தூரந்தே தெரியல, இது சிவன் கோயில், இது பெருமாள் கோயில், இது பெண் தெய்வத்தின் கோயில்னு தெரியும். எப்படி அப்படின்னா, காம்பவுண்டு மேலே பெண் தெய்வம் ஆலயமாக இருந்தால் சிம்ம வாகனத்தை போட்டிருப்பாங்க, பெருமாள் கோயிலாக இருந்தால் சங்கு சக்கரம் சுதர்சன சக்கரத்தை போட்டிருப்பாங்க, சிவன் கோயிலாக இருந்தால் நந்தி பகவான் வச்சுருப்பாங்க. ராஜராஜ சிவன் கோயில்லாம் பாருங்கள், மிகப்பெரிய புகழ்பெற்ற சிவன் கோயில்கள் எல்லாம் அந்த மாதிரி பெருமாள் கோயில்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய இதை வச்சுருப்பாங்க. அது அவர்களுக்கு அடையாளம் தெரியும். திசை அப்போ கிடையாது.
திசை காட்டியும் கிடையாது. இப்போ தானே எல்லாம் கண்டுபிடிப்போம். ஆதி காலத்தில் கோயில் உருவான காலத்தெல்லாம் எந்த திசைக்கு நாட்காட்டியை வச்சுக்கிட்டோம். அப்போ ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டா இந்த திசையில் இருப்பது தட்சிணாமூர்த்தி. இது தட்சிணாமூர்த்திங்கிறது சிவனுடைய அம்சம். ஆனால் எல்லாருமே அதை நாம் குருன்னு நினச்சிக்கிறோம். நவகிரகத்தில் இருக்க குரு தான். குரு எந்த இடத்த பார்ப்பார்? வடக்கு நோக்கி பார்ப்பார். தட்சிணாமூர்த்தி எதை நோக்கி பார்த்துட்டு இருக்காரு? தெற்கு நோக்கி. அப்போ எப்படி நாம் குருவுக்கு போய் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கிறோம்? ஏன் போய் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறோம்? பழக்கமாயிடுச்சுங்க. இது ஒரு பழக்கமாயிடுச்சு. ஆமாம், ஜோதிட சாஸ்திரம் படித்தவங்க யாராவது உறுதியாக சொல்லுங்கள் பார்க்கலாம். கோயிலில் வந்து 108 தேங்காய் உடைச்சா பரிகாரம், 1008 தேங்காய் உடைச்சா பரிகாரம்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா? ஜோதிட சாஸ்திர நூல்கள் எங்கேயாவது படிச்சிருக்கிறீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ நாம் அதெல்லாம் நடைமுறையில் ஜோதிடத்தில் உருவாக்கிக்கிட்டோம். அப்போ அந்த காலத்தில் புத்திர பாக்கியத்துக்கு சொன்ன பரிகாரங்கள்லாம் 100க்கு 100 பலன் கொடுத்தது. ஆனால் இந்த காலத்தில் பரிகாரங்கள் இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள் பலன் தருவது இல்லை. ஆனால் இந்த வழிபாடை செஞ்சுட்டு மருத்துவத்துறை நான்னா கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கிது. அவ்வளோதான் இந்த பரிகாரத்தினுடைய பலன் இப்பொழுது. ஏன்னா காலம் மாறிடுச்சுங்க. அன்னைக்கு பெண்கள் 14 வயசில் 60 வயசுக்கு வந்துடுவாங்க. 12 வயசுக்கு முன்னாடி வரமாட்டாங்க. 12க்கு மேலே 15 16 கூட ஆகும். இன்றைக்கி 10 வயசில் வந்துடுது. ஆமாங்க. மனிதன் சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கத்தால் அவனுக்கு செமன்ஸ் குறைபாடு வருது. இந்த பெண்ணுக்கு கர்ப்பப்பை கோளாறு வருது. இதை ரெண்டையும் நாம் ஜாதகம் பார்க்குறப்பே கண்டுபிடிக்கலாம். ரெண்டையுமே ஜாதகம் கண்டுபிடிக்கிறப்ப நம்ம பார்க்கலாம். ஐயா நேரடியாக பகவான்கிட்டே போயிட்டார். அடுக்குது நல்லா ஆழ்ந்து தூங்குறாரு. கேட்டுட்ருங்க. இருந்தீங்க நீங்கள் கண்ணு மூடி இருந்தால் எங்களுக்கு என்ன நடக்கும், ஆழ்நிலை தியானத்துக்கு போயிட்டீங்களோ என்னமோன்னு நினைக்க தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆமாம். அப்போ இந்த புத்திர பாக்கிய ஸ்தானத்தில் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்ததுங்க. ஒரு மனிதனுக்கு லக்னம், ஒரு மனிதனுக்கு கொடுப்பனையை தரக்கூடிய இடம் 9ஆம் பாவம். அதிர்ஷ்டத்தையும் அவன் செய்த புண்ணியங்களையும் எடுத்து கொடுக்கக்கூடிய கிரகம் 5ஆம் பாவம். இந்த 1 5 9 ஒரு பக்கம் அதனுடைய வலிமையை எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது புத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. புத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னா நம்ம புத்திர காரகன்னா குரு, புத்திர ஸ்தானாதிபதி எந்த லக்னத்துக்கு 5ஆம் பாவம் அந்த அதிபதி. இந்த 4ஐயும் 5ஐயும் கணக்கிட்டுக் கொள்ளுங்க. 5 வரிசையாக. இப்போ ஒருத்தருக்கு லக்ன புள்ளி ஒருத்தருக்கு இப்போ குருவோட சாரத்திலே வருது. ஒரு புனர்பூசம் அப்படிங்கிறதுல லக்ன புள்ளி வந்துருச்சு. புனர்பூசம் லக்ன புள்ளி எங்கெங்கே வரும்? மிதுனத்துக்கு வரும், கடகத்துக்கு வரும். இந்த ரெண்டை தவிர எங்கேயும் லக்ன புள்ளி புனர்பூசம் வராது. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதை எடுத்துக்கங்க. அப்போ இந்த லக்ன புள்ளி மிதுன லக்கணத்துக்கோ கடக லக்கணத்துக்கோ புனர்பூச நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி யாருங்க? குரு. அவர் குரு புத்திரகாரகனாகவே வர்றாரு. அப்போ இந்த லக்ன புள்ளிக்கும் அந்த நட்சத்திரத்துக்கும் புத்திரகாரகன் எந்த விதத்தில் தொடர்பில் இருக்காருன்னா நட்சத்திர ரீதியாக ஃபஸ்ட்டு தொடர்பில் வந்துட்டார். இதற்கு அடுத்தது ஜாதகத்தில் அவர் எப்படி வராரு அப்படிங்கிறத எடுத்துங்க. அதுக்கு அடுத்தது இப்போ கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவம் யாருங்க? செவ்வாய். அந்த ஐந்தாம் பாவம் செவ்வாய் எடுத்துங்க. செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பெற்றாலும் சரி, செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பெற்றாலும் சரி, இல்லை தன்னுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் செவ்வாய் தொடர்பாயிடுறாரு. இல்லை குருவோட நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், விசாகத்திலே இருக்கார். இப்போ விசாகம் நாலாம் பாவத்தில் இருந்தால் செவ்வாய் அங்கேயே ஆட்சியில் இருப்பார். செவ்வாய் அங்கேயே ஆட்சி பெற்று இருப்பார். இப்போ லக்னம் புனர்பூசம், லக்னம் புள்ளி சந்திரன். இப்போ கடக லக்கணத்துக்கு சந்திரன் அப்படிங்கிறவர் எடுத்துக்குவோம். அவர் போய் 8ல் குருவோட சாரத்தில் இருக்கார். இதில் தன் சாணத்துக்கு 8ல் பூரட்டாதியில் போய் உட்காந்துட்டார். இப்படி ஒரு கணக்கை வச்சுக்கோங்க. பூரட்டாதியில் எடுத்துட்டார். குரு பகவான் அப்படி எடுத்துங்க. குரு வந்து ராகு சாரம், சனி சாரம், கேது சாரம், இந்த 3 இடங்களை தவிர்த்து வேறு எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பரிகாரம் சொன்னால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக எடுத்துக்கலாம். இதை அந்த ஆணனுடைய வாழ்க்கை துணை பெண் ஜாதகத்தில், ஒரு பெண் ஜாதகம் எந்த லக்கணமாக இருக்கட்டுங்க, பெண் ஜாதகத்தில் கர்ப்பப்பை ஸ்தானம் சொல்லக்கூடியது நாம் எல்லாம் எதை எடுக்கிறீங்க நீங்கள் ஜோதிடர்கள்? சூப்பர். அதாவது நாலாம் பாவம் கர்ப்பப்பை ஸ்தானம். ஆனால் குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையாங்கிறத பெண்கள் ஜாதகத்தை ஒன்பதாம் பாவத்தை வச்சு கணிங்க. அஞ்சாம் பாவத்தெல்லாம் நீங்கள் சும்மா அதை ஒரு சதவீதமாக எடுத்துங்க, ஒரு பார்வைக்கு எடுத்துங்க. ஒன்பதாம் பாவம் அந்த 4 9 இந்த இடங்களோட ராகு செவ்வாய் அந்த அதிபதியோடு சேர்ந்து குறிப்பிட்ட டிகிரிக்குள்ளே இறந்தால் அவர்களுக்கு நிச்சயம் கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள் இருக்கும். டேட் தள்ளி போகுதுங்க அப்படின்னா கூட நீர் கட்டினால தள்ளி போகும். கரு இருக்குங்க, ஆனால் வெளியே கருமுட்டை வெளியே இருக்குது, அதனால் ஆணுடைய இது அதில் சேர்க்கை இல்லை, இப்படிலாம் மருத்துவர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த வகையான பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கும். ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் சரியாக போகலனாவே அங்கே கர்ப்பப்பை பிரச்சனை உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இந்த மாதிரி இதை கேளுங்க அவங்ககிட்ட, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, இந்த பையனுக்கு இந்த மாதிரி இருக்கா, இது நடைமுறை இப்போ இருக்கிறது. இதுக்கு அடுத்தது அவன் பூர்வீகத்தை எடுங்க. யாருடைய பூர்வீகத்தை? ஆணனுடைய பூர்வீகத்தை எடுங்க. அவனுக்கு ராகு சனி இந்த கிரகங்கள் அஞ்சாம் பாவத்தோட, இப்போ சிம்மத்தில் ராகு இருந்தால் காலபுருஷ தத்துக்கு அஞ்சாம் பாவம். ஒருத்தர் இயல்பாகவே மேச லக்கணத்திலே பிறந்திருக்காரு, சூரியனும் அங்கே இருக்கார், ராகுவும் அங்கே இருக்கார், பாதகாதிபதி சனி ஆட்சி பெற்றிருக்காரு. இது எல்லாம் தொடர்பு. லக்னத்தோட பாதகாதிபதி சனி சம்பந்தம் பெறுறாரு, ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கார், சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். இங்கே சூரியன் அஞ்சாம் பாவத்தில் ஆட்சி பெற்றிருக்குன்னு எடுப்பீங்களா, இல்லை ராகுவோட சேர்ந்து கெட்டிருக்குன்னு எடுப்பீங்களா? சிம்ம லக்கணத்தில் சிம்ம ராசியில் ராகு இருந்தால் நீ பூர்வீகத்தில் இருக்காத, பூர்வீகத்தில் இருந்தால் உனக்கு நல்ல குழந்தை பிறக்காது, உன் வாழ்க்கை தடுமாற்றமாக இருக்குன்னு ஆணித்தரமாக சொல்லலாம். அவனுக்கு இயல்பாக பூர்வீக சாபதோஷம் உண்டு. ஒரு டாக்டர்கிட்ட நான் வர்றப்போ கூட டாக்டர் மருத்துவத்தை பற்றி யாரோ சொன்னாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போனால் ஒரு டாக்டர் என்ன சொல்கிறாரு, உன் பரம்பரையில் யாருக்காவது கண் நோய் இருந்ததா, ஹார்ட் பிரச்சனை இருந்ததா, முடி கொட்டுறது இருந்ததா, ஏன் பரம்பரையாக டாக்டர் கேட்குறாரு? நோய்ங்கிறது நமக்கு வர்றது தானே, அந்த ஜீன் மரபு, அதைத்தான் ஜோதிடமும் சொல்லுது. ஒருத்தனுடைய மரபணு மரபு விந்து அப்படிங்கிறத வச்சு இதை சொல்கிறாங்க. அதுக்கு தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எங்கே போய் வழிபாடு செய்தாலும் சரிங்க, முதல்ல குலதெய்வத்தை நினச்சிக்கங்க. உங்கள் குலதெய்வத்தை வழிபாடுங்க. ஏன் இந்த குலதெய்வத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, பாரம்பரியமாக நம்ம வம்சாவளிகள் பூர்வீக தொட்டு வெளியே கூட போயிருக்கலாம். ஆனால் அவங்க வருஷம் தவறாமல் ஒரு நாள் குலதெய்வம் கோயிலில் வந்து அவங்க வழிபடணும். இப்போ நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அவர்களுடைய இது வந்து பிள்ளையார்பட்டியை எடுத்து செய்வாங்க நகரத்தார். அவங்க வீடு கட்டுறதை பற்றி யாருக்காவது ஏதாவது தெரியுங்களா? நகரத்தார் அவங்க வீடு கட்டுற மாதிரி யாராவது ஜோதிடர்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா? அல்லது தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க. நகரத்தார் வீடு கட்டுறப்ப அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். நகரத்தார் தான் வீட்டை பெரும்பாலும் விற்க மாட்டாங்க. எங்கே வேணால் வெளிநாட்டில் போய் இருப்பாங்க, ஆனால் அவங்க வீடு அங்கே இருக்கும். வருடத்துக்கு ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட நாளில் நகரத்தாரெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சில வழிபாடுகள் செய்கிறாங்க. அவங்க திருமணம் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் ஒரு 100 பவுன் 110 பவுனில் தாலி வச்சுருப்பாங்க. அந்த கோயிலில் இருக்கிறத எடுத்து அந்த மணப்பெண்ணுக்கு அணிவிச்சிட்டு அப்புறம் தான் திருமணத்தில் மங்கள நாள் கட்டுறாங்க. இது நகரத்தார் முறையில் உள்ள வழக்கம். தெரியலன்னா நீங்கள் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு பாருங்கள். அப்போ அவர்கள் வீட்டில் வந்து அவங்க வீடு பெரும்பாலும் கைவிட்டு போகாது. அவங்க சாமானியமாக விட்டுமாங்க. வீட்டை விற்கிறத அவங்க ஒரு மிகப்பெரிய கௌரவ குறைச்சலாக நினைப்பாங்க. ஒரு 10% நடந்திருக்கலாம். பெரும்பாலும் 90% நகரத்தார் தான் வீட்டை விற்க மாட்டாங்க. பூர்வீக வீடு அவங்க எங்கே போயிருந்தாலும் சரிங்க விற்பாங்க. அதுக்கு என்ன அவங்க ஒரு காரணம் அங்கே இருக்குது அப்படின்னா, வீடு கட்டுறப்ப அவங்க காசு பெட்டின்னு வச்சு ஒன்று கட்டுவாங்க. காசு பெட்டி. இந்த காசு பெட்டிங்கிறது 9 இது தேக்கு மரத்தில் வைக்கலாம், பூவரசத்தில் வைக்கலாம். 9 அறைகள் வச்சு நம்ம அஞ்சுக்கார பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, கப்பு இருக்கிற மாதிரி அந்த பாக்ஸ்லேயே 9 அறைகள். அதில் நவதானியம் வைக்கலாம், நவரத்னங்கள் கூட வச்சுருக்காங்க. நம்ம ஒரு நவதானியத்தையோ காசு வச்சு அதில் நிறையா காசு வச்சு, வசதி இருக்குங்க கொஞ்சம் தங்கம் வைரம் இந்த மாதிரி வைக்கலாம். அது இல்லாதவர்கள் காசே வச்சு வச்சிடலாம். அந்த பெட்டியில் நிறச்சி அந்த பெட்டியை மூடிட்டு வீட்டினுடைய பிரம்மஸ்தானமான நடுகாலில் கூட வைக்கலாம். அல்லது பூஜை ரூமில், பூஜை ரூமு பெருசாக இருந்தால் அதனுடைய பிரம்மஸ்தானத்தில் வைக்கலாம். நம்ம ஆளுங்க எல்லாமே நிலக்கதவு கீழே காசு வைப்பாங்க, எல்லாம் வைப்பாங்க, அது வேறு. இது நான் சொல்கிறது காசு பெட்டி 9 அறைகள் கொண்டது. அந்த 9 அறைகளை வச்சு வைக்கிறது காசு பெட்டி.
அப்படி வச்சு வைப்பாங்க, கட்டுவாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு கொடுப்பினை, முதல் கொடுப்பினை தாய் தகப்பன். தாய் தகப்பன் இல்லாமல் ஒரு குழந்தை உருவாகிறது இல்லை. அது எல்லாத்துக்கும் அந்த கொடுப்பனை அமைஞ்சிடுது. அடுத்த கொடுப்பினை நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல வாழ்க்கை முறை. இந்த கொடுப்பினை எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பாக அமையுமானா கண்டிப்பாக இல்லை. அப்போ இந்த குழந்தை பாக்கியத்துக்கு வம்ச விருத்திக்கு உங்ககிட்ட ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்தா இந்த ஆய்வை எடுத்து இந்த மாதிரி பரிகாரத்தை சொல்லி பாருங்கள். அதுக்குரிய கோயில்களுக்கு போய் வழிபடுங்க. எல்லாரும் பொதுவாக குழந்தை கெட்டு போச்சுன்னா குருவை வழிபடுங்க, தட்சிணாமூர்த்தி போங்க, இங்கே போங்க.